மாமா எல்லாரையும் ஒரு மாதிரி நடத்துறாரு, கதிரை மட்டும் வேற மாதிரி நடத்துறாரு. ரொம்ப ஓவரா திட்டுறாரு. அது மட்டும் இல்ல, மயிலக்காவை வேற மாமா ரொம்ப தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு.
எனக்கும் புரியுது. என்ன இருந்தாலும் மயில் மாமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு. நாம ரெண்டு பேரும் ஓடி வந்தவங்க தானே, அப்படித்தான் பண்ணுவாரு.
அதுக்காக இப்படியா?
பாப்போம் இந்த கூட்டணி எம்புட்டு தூரம் போகுதுன்னு. இதெல்லாமே அத்தை எரிச்சல் ஆகாத வரைக்கும் தான்.
அதுவும் சரிதான்.
ம்
எனக்கு மாமா கிட்ட இன்னைக்கே பேசிடலாம் தான் இருந்துச்சு, சரின்னு விட்டுட்டேன். ஆனா அத்தை கிட்ட பேசிட்டேன். இனிமே மாமா கதிரை திட்டினாருன்னா நானே மாமா கிட்ட கேட்பேன்.
சரி, ரொம்ப யோசிக்காத, பாத்துக்கலாம்.
ம் சரிங்கக்கா.
சரி, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ம்.